இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு தி௩ச்சியில் ஜேஜே பில்டர்ஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிற புது 2BHK apartment. Middle class மக்களும் லக்ஸரியஸாக என்ஜாய் பண்ணுற விதமாக அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய அம்யூனிட்டிஸும் அது போக செமி ஃபர்னிஷிங் செட்டப்பும் கொடுத்து சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லேயே ஜேஜே பில்டர்ஸோட ஸ்பெஷலைசேஷன் என்ன அப்படின்னா, பெரிய யூனிட்ஸ் வச்சுருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸில் என்ன அம்யூனிட்டிஸ் பண்ணுறாங்களோ அதே நாங்கள் வந்து இது ஒரு 6 யூனிட் இல்லை 8 யூனிட் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லையும் நாங்கள் எல்லாமே அகாமடேட் பண்ணியிருக்கோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ப்ரொவிஷன்ஸ் கீழே நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ சிலிண்டர் மேன்லாம் மேலே வரணும்னு அவசியம் இல்லை, கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. பைப் லைனில் வரதுனால நமக்கு சேஃப்டி வைஸும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஹவுசஸ்லாம் நாங்கள் ராவாக கொடுக்கறது இல்லை, செமி ஃபர்னிஷ்டாக கொடுக்குறோம். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இதில் மாடுலர் கிச்சன்ஸ் இருக்கும், வார்ட்ரோப் இருக்கும், காட்டன் மேட்ரஸ் இருக்கும், டிவி யூனிட் இருக்கும், பூஜா ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ எல்லா அம்யூனிட்டிஸோடு தான் இந்த வீடு உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி இதில் ப்ரெஷர் பம்ப் நாங்கள் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் இந்த ஹோட்டல்ஸில் இதிலலாம் போகிறப்ப ஷவரில் ரெயின் ஷவர் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அதே மாதிரி உங்கள் வாஷ்ரூம்லேயும் அந்த லக்ஸரி ஃபீல் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்.
அப்பார்ட்மெண்ட்டோட நேம் வந்து ஜேஜே ஹைட்ஸ். அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 5.5 சென்ட், அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட். Location பார்த்தீங்கன்னா தி௩ச்சியில் KK நகருக்கு பக்கத்தில் SBIOA ஸ்கூலுக்கு ஃப்ரண்ட் சைடில் கார்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்சிருக்கு. ஸ்டில்ட் ப்ளஸ் 3 ஃப்ளோர் டைப்பில் அப்பார்ட்மெண்ட்டை பிளான் பண்ணி கிரவுண்ட் ஃப்ளோரை பூரா முழுக்க கார் பார்க்கிங்காகவே ஒதுக்கியிருக்காங்க. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் 2 ஃப்ளாட்ஸ்ன்னு மொத்தம் இதில் 6 ஃப்ளாட்ஸ் இருக்குது. எல்லா ஃப்ளாட்ஸுக்குமே கவர்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக போர் போட்டு பக்கத்தில் 10,000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் பெரிய வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. அது போக காவேரி ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நம்ம வசதிக்காக குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை மேலே எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சிலிண்டர்ஸை ஃபிட் பண்ணிக்கலாம். இங்கிருந்து பைப் கனெக்ஷன் மூலிமா ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்குமே கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் இண்டிவிஜுவலாக 3 ஃபேஸ் EB connection கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழேயும் சுலபமாக போயிட்டு வர்றதுக்கு வசதியாக ஆட்டோமேட்டிக் லிஃப்ட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஸ்டேர்கேஸ் வழியாக ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு 2BHK அப்பார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். படிக்கட்டுக்கு போகிற கிராண்டாக கிரானைட் லே பண்ணியிருக்காங்க. கார்பரேஷன் லிமிட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கிறதுனால ட்ரைனேஜ் பூராமே அண்டர் கிரவுண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் கொடுத்துருக்கிற இந்த வால்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஸ்பெஷல் பட்டியில் கிராண்டாக டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட். மெயின் டோரை வந்து 3 குட்டில் ரெடி பண்ணி நார்த் ஃபேஸிங்கில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது போக சேஃப்டி பர்பஸ்க்காக அடிஷ்னலாக மெட்டல் கிரில் டோரும் கொடுத்துருக்காங்க.
இந்த ஃப்ளாட்டோட சூப்பர் பிளின்த் ஏரியா வந்து 1075 ஸ்கொயர் ஃபீட். அதில் அன்டிவைடட் ஷேர், அதாவது யூடிஎஸ் வந்து 400 ஸ்கொயர் ஃபீட். இது லிவிங் ஹால், சைஸ் 19க்கு 10. நார்த் வாலில் டிவி யூனிட், பேக்ரவுண்டுக்கு ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்சராக இருக்கும். கீழே ஸ்டோரேஜ்க்காக பேஸ் கேபினெட்டும் மேலேயும் சைட்லேயும் ஓப்பன் செல்ஸ் கொடுத்து டிவி யூனிட்டை பெரிய சைஸில் நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. லைட் அண்ட் வென்டிலேஷனுக்காக ஸ்லைடிங் டோர்ஸ் டைப்பில் பெரிய யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் லைட்ஸ் அண்ட் ஃபேன் மாட்டியிருக்காங்க. கார்னரில் ஒரு பெரிய டால் உட்டன் பூஜா கேபினெட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் அடுத்து 5க்கு 8 அடி சைஸில் பேசேஜ் ஏரியா, ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வாலில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்டர் ஒர்க் செஞ்சு அங்கே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்டில் கிச்சன், சைஸ் 12க்கு 8.5. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் சிங்க் மாட்டியிருக்காங்க. கேஸ் சிலிண்டர்ஸை கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து அதுக்கான பைப் கனெக்ஷனை உள்ள இந்த கிச்சனில் கார்னரில் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் கீழே ப்ளூ வித் பிளாக் ப்ரொஃபைல் ஹேண்டில்ஸோட ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக நிறைய baskets, tandem boxes, oil pull out tray, அது போக ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை செப்பரேட்டாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதியாக விக்கர் பேஸ்கெட்ஸையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஈஸி மெயின்டெனன்ஸ்க்காக எல்லா ஜன்னலோட நாலு பக்கம் வால்ஸில் பார்த்தீங்கன்னா கிரானைட் அண்டு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது விண்டோஸ்க்கு மட்டும் இல்லாமல் அவுட் சைடில் சன்செடுக்கு மேலேயும் அது போக டெரஸில் ஃபேர்ஃபைட் வாலுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா பூராமே டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஹேண்டில்லெஸ் டைப்பில் ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராதுக்குமே கபோர்ட் ஒர்க் செஞ்சுருக்காங்க.
இந்த பேசேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சைஸ் 6.5க்கு 4, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. Wash basin, rainfall shower, manual diverter, health faucet, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 12க்கு 10. சீலிங்க்கு ஸ்ட்ரிப் லைட்ஸோட ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க், கீழே பெரிய உட்டன் காட், அதுக்கு மேட்ரஸஸ், ஹெட் போர்ட் டிசைன், ரெண்டு பக்கமும் சைட் டேபிள், அது போக ஸ்டோரேஜ்க்காக சைடில் ஸ்லைடிங் டோர் டைப்பில் பெரிய உட்டன் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. கார்னரில் ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் 6.5க்கு 4. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 10.5க்கு 9. சீலிங்கில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் ஸ்டோரேஜ்க்காக கார்னரில் டூ டோர் டைப்பில் பெரிய டால் வார்ட்ரோப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த 2 BHK flat சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. செமி ஃபர்னிஷிங் செட்டப்போட சேர்த்து டோட்டல் ப்ரைஸ் வந்து 49 lakhs including property tax. அடுத்து நம்ம டெராஸை பார்த்துடலாம். இந்த 2 BHK apartment உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜேஜே பில்டர்ஸோட ஃபோன் நம்பர் நான் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். இல்லை எனக்கு இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா இவங்ககிட்ட 2 BHK and 3 BHK houses ready to move டைப்பில் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் அதையும் விசிட் பண்ணி பார்த்து பிடிச்சதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதோட வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையுமே ஒன்ஸ் பாருங்கள்.
டெரஸ் ஃப்ளோருக்கு பூராமே வெதரிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. பாத்ரூமில் ஷவரோட வாட்டர் ப்ரெஷர் எல்லாமே ப்ரெஷரைஸ்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த கார்னரில் பூஸ்டர் பம்ப்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸுக்கு ஜேஜே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.